எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவாவசு வருடம் aippasi month இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. பிற்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ரோகிணி. அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு மிருக சேரிஷம். பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிரசன்ன சாஸ்திரப்படி முழு மனதோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரம்தான். ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி, விஷாகம். சங்கடகர சதுர்த்தி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் எட்டு, விதி எண் ஒன்று. பிரபஞ்ச சாஸ்திரப்படி எட்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் நன்றான நன்மைகள் அதிகரிக்கும். பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.